வபரகாத்துஹு. கணவருக்கு தர்மம் செய்ய விரும்பிய பெண்கள். அப்துல் மஸ்ஊதின் ரலியல்லாஹு அன்ஹு துணைவி சைனப் பின் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹா கூறிய இந்த அழகிய நிகழ்வையும் கேளுங்கள். ஒரு முறை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பெண்களே, உங்கள் நகைகளிலிருந்து தர்மம் செய்யுங்கள் என்று கூறினார்கள். நான் எனது கணவர் அப்துல்லாஹ் பின் மஸ்ஊதிடம் சென்று, நீங்களோ கையில் காசில்லாதவராக இருக்கிறீங்க, ஆனால் நபி அவர்களோ பெண்களாகிய எங்களை தர்மம் செய்யுமாறு சொன்னார்கள். நீங்கள் நபி அவர்களிடத்தில் சென்று வறுமையில் வாழும் உங்களுக்கே அதை நான் வழங்கலாமா என கேளுங்கள். அதுவே எனக்கு போதும் என்றால் நான் உங்களுக்கே அதை வழங்கிடுவேன். இல்லை, கணவனுக்கு மனைவி வழங்குவது தர்மமாக கருதப்படாது என்றால் அதை நான் பிறருக்கு கொடுத்து விடுவேன் என்று கூறினேன். அப்போது எனது கணவர், இல்லை, நீயே அவர்களிடம் சென்று கேள் என்று கூறிவிட்டார். எனவே நானும் நபி அவர்களிடம் சென்றேன். அப்போது நபி அவர்களின் வீட்டு வாசலில் ஏற்கனவே ஒரு அன்சாரி பெண் இருந்தனர். அவரது நோக்கமும் எனது நோக்கமாகவே இருந்தது. எங்களுக்கு நபி அவர்களின் மீது மதிப்பு கலந்த அச்சம் இருந்தது. எனவே நபி அவர்களின் வீட்டு வாசலிலேயே நின்று கொண்டிருந்தோம். பின்னர் அங்கிருந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு எங்களிடம் வந்தபோது அவரிடம் நாங்கள், நீங்கள் நபி அவர்களிடம் சென்று இரு பெண்கள் வீட்டு வாசலில் நின்று கொண்டு தமது கணவர்மாருக்கும் தமது பராமரிப்பில் வளரும் தந்தையற்ற அனாதை குழந்தைகளுக்கும் தம் மீது கடமையான தர்மத்தை வழங்கலாமா என கேட்கிறார்கள் என்று கேளுங்கள். ஆனால் நாங்கள் யார் என்று அவர்களிடம் சொல்ல வேண்டாம் என்று கூறினோம். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்களிடம் சென்று அவ்வாறே கேட்டபோது அதற்கு நபி அவர்கள் அவ்விருவரும் யார் என்று கேட்டார்கள். அதற்கு பிலால் ஒரு அன்சாரி பெண்ணும் சைனபும் என்று பதிலளித்தார்கள். அதற்கு நபி அவர்கள் எந்த சைனப் என்று கேட்டார்கள். அதற்கு பிலால் அப்துல்லாஹ் பின் மஸ்ஊதின் மனைவி என்று பதிலளித்தார். அப்போது நபி அவர்கள் அவ்விருவருக்கும் இரு நன்மைகள் உண்டு என்று சொல்லுங்கள். ஒன்று நெருங்கிய உறவினரை அரவணைத்த நன்மை, மற்றொன்று தர்மம் செய்த நன்மை என்று கூறினார்கள். கணவன், மனைவி, காசாளர் இவர்கள் மூவருக்கும் நன்மை. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு பெண் தனது வீட்டில் உள்ள உணவை முறையோடு தர்மம் செய்தால் அறவழியில் செலவழித்ததற்காக அவளுக்கும் நன்மை உண்டு, அதை சம்பாதித்தவன் என்ற அடிப்படையில் கணவனுக்கும் நன்மை உண்டு, அதை போன்றே செலவிட உதவியதற்காக காசாளருக்கும் நன்மை உண்டு. இவைகளில் யாரும் யாருடைய நன்மையிலும் சிறிதும் குறைந்துவிட மாட்டார்கள்.
அள்ளி வழங்குவதில் அன்றைய நபித்தோழியர். ஒரு முறை பெருநாள் உரை முடிந்த பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்த ஆண்கள் வரிசைகளை தாண்டி பெண்கள் பகுதிக்கு சென்றார்கள். அவர்களுடன் பிலால் ரலியல்லாஹு அன்ஹுவும் இருந்தார். அப்போது நபியே, இறை நம்பிக்கை கொண்ட பெண்கள் உம்மிடம் ஈமான் கொள்ள வந்தார்களானால் என்று துவங்கும் இறைவசனத்தை முழுமையாக ஓதி முடித்துவிட்டு பெண்களிடம் இந்த உறுதிமொழியில் நீங்கள் நிலையாக இருக்கிறீர்களா என்று நபி அவர்கள் கேட்டார்கள். அப்போது ஒரே ஒரு பெண்மணி மட்டும் ஆம் இறை தூதரவர்களே, இருக்கிறோம் என்றார். அவரை தவிர வேறு யாரும் நபி அவர்களுக்கு பதிலளிக்கவில்லை. அங்கிருந்த பெண்களை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பெண்களே, தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள்.
பிலால் தமது ஆடையை ஏந்தியபடியே, எனது தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணம், வாரி வழங்குங்கள் என்று கூறினார். உடனே அப்பெண்கள் தங்கள் அணிந்திருந்த மெட்டிகளையும் மோதிரங்களையும் கழற்றி பிலாலின் ஆடையில் போட ஆரம்பித்தார்கள். எனது அன்பு தாய்மார்களே, இது போன்று நீங்களும் தர்மம் செய்வீங்களா? எனது அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த நிகழ்வின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடமும் படிப்பினையும் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகை முடிந்து பெண்களிடம் வந்து தர்மம் செய்யுங்கள் என்று சொன்ன உடனே அன்றைய பெண்கள் தான தர்மங்களை அள்ளி வழங்கியுள்ளார்கள். மட்டுமல்ல, காதுகளில் மூக்குகளிலும் இருந்த நகைகளை கூட கழட்டி கொடுத்திருக்கிறார்கள் என்ற வரலாற்றினை நாம் கேட்கிற போது நமது இதயம் மகிழ்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். தங்களது செல்வங்களை தேவையில்லாத ஆடம்பர வாழ்வுக்கு செலவிடாமல் இது போன்ற நல்ல அறங்களுக்கு செலவிடும் நன்மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இஸ்லாம் அலைக்கும்.